ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் கோதுமை மாவை வச்சு ஒரு இனிப்பான பிட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். கோதுமை மாவோட துருவின தேங்காய் பூ சேர்த்துக்கொள்வோம். அதோட இடித்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கொள்வோம். அதை நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். அதோட லைட்டாக சீனி கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். அதோட தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். நான் உப்பு வந்து தண்ணியோட கலந்து வச்சுருக்கேன். அதால் உப்பு தண்ணியை போட தேவையில்லை. நல்லா பிட்டு மாவு அதுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். இதை இப்போ பிட்டுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். நான் வந்து அடியில் தேங்காய் பூ போட்டிருக்கேன். அதுக்கு மேலே பிட்டு மாவு போட்டுக்கொள்வோம். அவ்வளோதான், பிட்டு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.